வணக்கம், நான் வைஷ்ணவி சண்முகநாதன். கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகள் தங்களுடைய வெற்றியை தமிழர் பிரதேசங்களில் உறுதிப்படுத்தி இருக்கின்றன. இருந்த பொழுதிலும் எந்த ஒரு கட்சியும் சபைகளை பொறுத்தவரையில் தங்களுடைய அறுதி பெரும்பான்மையை பெற்றுக்கொள்ளவில்லை. இருந்த பொழுதிலும் மக்கள் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு தங்களுடைய வாக்கினை வழங்கி இருக்கிறார்கள். அவ்வாறு எடுத்து பார்க்கின்ற பொழுது எந்த ஒரு கட்சியும் சபைகளில் தனித்து தங்களுடைய ஆட்சியை அமைக்கக்கூடிய வகையில் அவர்களுடைய ஆசனங்கள் இருக்கவில்லை என்பதுதான் உண்மையான ஒரு விஷயமாக இருக்கின்றது. இருந்த பொழுதிலும் இந்த தேர்தல் முடிவுகள் எங்களுக்கு எடுத்து காட்டுகின்ற விடயம் என்னவென்றால், வடக்கு கிழக்கு வாழ் மக்களுடைய ஒரு எதிர்பார்ப்பு தமிழ் தேசிய கட்சிகள் வெற்றி பெற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் தங்களுடைய வாக்குகளை அவர்கள் வழங்கி இருக்கின்றார்கள். எனவே இவ்வளவு காலமும் சில பல காரணங்களுக்காக தங்களிடையே முரண்பாடுகள் மூலமாக பிரிந்து நின்ற தமிழ் தேசிய கட்சிகளை ஒற்றுமையாக்குகின்ற ஒரு செயற்பாடாகத்தான் மக்கள் இந்த தேர்தலை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். அது தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் தெளிவாக புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். கடந்த காலங்களில் தமிழ் தேசிய கட்சிகள் மீதிருந்த அதிருப்தி, விரக்தி மனநிலை போன்றவை அவர்களுடைய செயற்பாடுகளை மன்னித்து மக்கள் மறுபடியும் தமிழ் தேசியத்தை பலப்படுத்துகின்ற நோக்கில் தங்களுடைய தேர்தல் முடிவுகளை தெளிவாக ஒட்டுமொத்தமாக சிங்கள தேசத்திற்கும் உலகத்திற்கும் தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் தெளிவுபடுத்தி உள்ளார்கள். எனவே தற்பொழுது இந்த ஆட்சி அமைப்பது தொடர்பாக தமிழ் தேசிய கட்சிகள் தங்களுக்கிடையில் பல கலந்துரையாடல்களை நடத்தி வருகின்றார்கள். எவ்வாறு அந்த ஆட்சியை அவர்கள் அமைக்க வேண்டும் என்று சொல்லி வாக்களித்த மக்களுடைய எதிர்பார்ப்பு இருக்கின்றது என்றால், தமிழ் தேசிய கட்சிகள் தங்களிடையே எந்த விதமான ஒரு முரண்பாடும் இல்லாமல் தங்களுக்குள் ஒரு விட்டு கொடுப்பினை செய்து எல்லா சபைகளிலும் தமிழ் தேசிய கட்சிகள் இணைந்து ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதுதான் மக்களுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. சில சபைகளை பொறுத்தவரையில் சில கட்சிகள் பெரும்பான்மையை பெற்றிருக்கின்றன. வேறு சில கட்சிகள் அவர்களை விட 1 அல்லது 2 ஆசனங்களை குறைவாக பெற்றிருக்கின்றன. இந்த இரண்டு கட்சிகளும் சேர்ந்து ஆட்சி அமைக்கின்ற பொழுது, குறிப்பாக நாங்கள் நல்லூர் பிரதேச சபையை எடுத்துக்கொண்டிருந்தால் தவிசாளர் பதவியினை பெரும்பான்மையை பெற்ற கட்சிக்கும், இதே போல் யாழ்ப்பாண மாநகர சபையை எடுத்துக்கொண்டாலும் எந்த தமிழ் தேசிய கட்சியானது அங்கு ஆதரவு கொடுக்கின்றதோ அந்த தமிழ் தேசிய கட்சிக்கு துணை மேயர் பதவியை கொடுத்து பெரும்பான்மையை பெற்ற கட்சியானது மேயர் பதவியை பெற்று ஆட்சியை அமைக்கக்கூடிய மாதிரி அமையலாம். இல்லை என்று சொன்னால் சுழற்சி முறையில் மொத்தமாக 4 வருடங்கள் தான் இந்த உள்ளூராட்சி சபைகளுடைய அதிகாரம் இருக்கின்ற பட்சத்தில் 2 வருடங்களில் ஏதாவது ஒரு தமிழ் தேசிய கட்சி, பெரும்பான்மை பெற்ற தமிழ் தேசிய கட்சியானது தன்னுடைய மேயர் பதவியை அவர்கள் வகித்துக் கொண்டு அடுத்து வருகின்ற 2 வருட கால பகுதிக்குள் தங்களுக்கு ஆதரவு வழங்குகின்ற இன்னொரு தமிழ் தேசிய கட்சிக்கு அந்த பதவியினை கொடுப்பதன் மூலம் தங்களுக்குள் எந்த விதமான முரண்பாடுகளும் இல்லாமல் மக்கள் எந்த எதிர்பார்ப்புடன் தமிழ் தேசிய கட்சிகள் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி வாக்கை அளித்தார்களோ அந்த மக்களையும் மீண்டும் மீண்டும் அதிருப்தி அடைய செய்யாது, தமிழ் தேசியத்தையும் தோற்று போக வைக்காது, இவ்வாறான ஒரு விட்டுக் கொடுப்புகள் மூலம் எல்லா சபைகளிலும் தமிழ் தேசிய கட்சிகள் ஆட்சியமைக்க கூடியதாக இருக்கும். இவ்வாறு தங்களுக்கிடையே விட்டுக் கொடுப்புகள் செய்து அந்த சபைகளுக்குள் பகிர்ந்தளித்து ஆட்சி அமைப்பதென்பது இவ்வளவு காலமும் இந்த கட்சிகளுக்கிடையே இருந்து வந்த முரண்பாடுகளோடு ஒப்பிட்டு நோக்குகின்ற அளவில் இது ஒரு அரசியல் ரீதியாக சவாலான ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. இருந்த பொழுதிலும் கடந்த தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்த மக்கள் மீண்டும் தமிழ் தேசிய சக்திகளுக்கு வாக்களித்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் மக்கள் ஒரு எதிர்பார்ப்புடனும் அபிலாஷையுடனும் தான் இந்த வாக்குகளை தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வழங்கி இருக்கின்றார்கள். ஒரு ஆணையை வழங்கி இருக்கின்றார்கள் மக்கள். ஒட்டுமொத்தமாக எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் தமிழ் தேசிய கட்சிகளான தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு, தமிழ் மக்கள் முன்னணி ஆகிய கட்சிகள் தான் பெருமளவிலான ஆசனங்களை பெற்றிருக்கின்றன. இவ்வாறு இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் அரசியல் சவாலாக இருக்கின்ற இந்த விட்டுக் கொடுப்புகள் அனைத்தையும் தாண்டி தங்களுக்கிடையே ஒரு ஆரோக்கியமான ஒரு அரசியலை மக்களுக்காகவும் மக்கள் நலனுக்காகவும் தமிழ் தேசிய நலனுக்காகவும் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்ற அந்த இதய சுத்தியுடன் அனைத்து கட்சிகளுடைய தலைவர்களும் ஒரு விட்டுக் கொடுப்புகளை செய்து இந்த சபைகளில் தமிழ் தேசிய கட்சிகள் இணைந்து எந்த விதமான ஒரு முரண்பாடுகளுமின்றி ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. ஏன் இவ்வாறு தமிழ் தேசிய கட்சிகள் தங்களுக்குள் விட்டுக் கொடுப்புகளை செய்து ஆட்சி அமைக்க வேண்டும் என்று சொன்னால், கடந்த பாராளுமன்றத்தில் NPP அதிகளவு ஆசனங்களை பெற்றுக் கொண்டிருந்தது. ஆனால் இந்த உள்ளூராட்சி மன்றத்தில் ஒட்டுமொத்தமாக NPP எதிர்ப்பு வாக்குகள் தான் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு கிடைத்துள்ளது என்று நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியாது. ஒரு எதிர்பார்ப்புடன் தமிழ் தேசிய கட்சிகள் மீது வைத்த ஒரு எதிர்பார்ப்புடனும் இந்த கடந்த 6 மாத காலத்துக்குள் NPP மூலமாக தங்களுக்கு எந்த விதமான ஒரு உரிமைகளும் கிடைக்க போவதில்லை என்பதையும் புரிந்து கொண்டுதான் மக்கள் இந்த வாக்குகளை தமிழ் தேசிய கட்சிகளுக்குள் வழங்கியிருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய அந்த எதிர்பார்ப்பினை தாங்கள் நிறைவேற்ற வேண்டிய ஒரு தார்மீக கடமை தமிழ் தேசிய கட்சிகளுக்கு இருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் தங்களுடைய எல்லா சுய லாபங்கள் அல்லது தங்களுடைய சுய அரசியலை விட்டு கொடுத்து மக்களுடைய நலனுக்காகவும் தமிழ் தேசியத்தினுடைய ஒரு தொடர்ச்சியான ஒரு பயணத்திற்காகவும் தங்களுக்கிடையிலே விட்டுக் கொடுப்புகளை செய்ய வேண்டும் என்பது காலத்தினுடைய ஒரு கடமையாக அவர்கள் நோக்க வேண்டி இருக்கின்றது என்பதுதான் தமிழ் மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. தமிழ் கட்சிகளுடைய தலைவர்களிடையே எவ்வாறு இந்த சபைகளை அமைப்பது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது ஒரு ஆரோக்கியமான விடயமாக இருக்கின்றது. இவ்வளவு காலமும் பிரிந்து நின்று தங்களுக்குள் அரசியல் செய்து கொண்டிருந்த தலைவர்கள் இவ்வாறான ஒரு பேச்சுவார்த்தையை முன்னெடுப்பது என்பது ஒரு ஆரோக்கியமான விடயமாகத்தான் இருக்கின்றது. இது நிற்க இனிவரும் காலத்திலாவது எங்களுடைய தலைவர்கள் தங்களுக்கிடையே ஒரு தனிப்பட்ட தாக்குதல்கள், அரசியல் ரீதியான தனிப்பட்ட தாக்குதல்களை மேற்கொள்ளாது அவர்கள் தங்களுக்கிடையிலே ஒரு நாகரிகமான ஒரு அரசியலை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பது தமிழ் மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் மக்கள் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு நம்பிக்கையுடன் வாக்களித்திருக்கிறார்கள் என்பது தொடர்பாகவும், எவ்வாறு அந்த தமிழ் தேசிய கட்சிகள் அந்த மக்களுடைய ஆணையை அல்லது நம்பிக்கையை இனிவரும் காலங்களில் கொண்டு செல்ல வேண்டியது தொடர்பாகவும், இந்த உள்ளூராட்சி சபைகளில் அவர்கள் தங்களுடைய ஆட்சியை விட்டுக் கொடுப்புகளுடன் முரண்பாடுகள் இன்றி ஆட்சி அமைப்பது எவ்வாறு மக்கள் நலம் தமிழ் தேசியத்தினுடைய நலனுக்கு சாதகமாக அமையும் என்பது தொடர்பாகவும் இந்த காணொளியில் நாங்கள் பேசியிருக்கின்றோம். இது தொடர்பாக தங்களுக்கும் கருத்துக்கள் இருக்கும். அந்த கருத்துக்கள் ஆரோக்கியமானதாகவும் அது தமிழ் தேசிய மக்களுடைய அந்த உணர்வுகளையும் அவர்களுடைய எதிர்பார்ப்புகளையும் பிரதிபலிக்கின்ற கருத்துக்களாக இருக்கும். தங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இதில் பகிர்ந்து கொள்கின்ற சந்தர்ப்பத்தில் இது தொடர்பாக நாங்கள் தொடர்ச்சியாக பேசக்கூடியதாக இருக்கும். எனவே தங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். அது ஆரோக்கியமான உரையாடலுக்கு அவசியமானதாகவும் இருக்கும். நன்றி.